சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பூவேந்தியநாதர் திருக்கோவில். பூவேந்தியநாதர் கோவிலுடைய வரலாறை பத்தி நாம இப்போ பார்க்கலாம். இந்த கோவில் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து கிழக்கு கடற்கரை சாலை போற வழியில, திருச்செந்தூர் போற வழியில 55 கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கிறது. இங்க எழுந்திரள் இருக்கும் அம்பாள் பேர் வந்து பவழவல்லி அம்மாள், இறைவன் பெயர் வந்து பூவேந்திய நாதர். இந்த கோவில் வந்து ராமபிரானால் வதம் செய்யப்பட்ட மாரிசன் முக்தி பெற்ற ஸ்தலமாக இது அமைகிறது. இந்த கோவிலுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. முன்னொரு காலத்துல துர்மகரிஷி அப்படின்றவரு தன் ஆசிரமத்துக்குள்ள அவர் வேலை உண்டா அவர் உண்டா அப்படின்னுட்டு இருந்தாரு. இறைவனுக்கு பூஜை செய்யறது, அபிஷேகம் செய்யறது, பூவை கட்டி போடுறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு அவர் பாட்டு அவர் வசிச்சுட்டு வந்தார். அவருக்கு கிட்ட ஆசிரமத்துக்கிட்ட ஒரு மாமரம் இருக்கும். அதுல இருக்கக்கூடிய மாங்கனி அதை சாப்பிட்டுட்டு அவரு இறைவனுக்கு தொண்டு செஞ்சு அவர் வாழ்க்கையை அவரு நடத்திட்டு வந்தாரு. அந்த மரத்துல தினம் ஒரு மாங்கனி காய்க்குமா, அதை தான் அவர் எடுத்து சாப்பிடுவாராம். அதே மாதிரி அவர் வாழ்க்கையை அவரு நடத்திட்டு வந்திருக்கும் பொழுது ஒரு பெண் அந்த பக்கம் வந்தாங்களாம். வந்து ஆத்தங்கரையில தண்ணி பிடிச்சிக்கிட்டு வரும் பொழுது அந்த தவளைக்குள்ள அந்த மாங்கனி விழுந்துடுச்சாம். அது அந்த அம்மாவுக்கு தெரியாது. அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சுட்டு அந்த அம்மா பாட்டு அந்த அம்மா வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த தண்ணிக்குள்ள மாங்கனி விழுந்துச்சு இல்லைங்களா, அந்த மாங்கனியை எடுத்து அங்க விளையாடிட்டு இருந்த அந்த அம்மாவுடைய பசங்க சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்ட உடனே இவருக்கு வந்து இந்த ரிஷிக்கு வந்து என்ன வந்துச்சான், போய் மரத்துல பாக்குறாராம். மரத்துல பார்த்தா மாங்கனியே இல்லையாம். உடனே அவருக்கு கோவம் வந்துருச்சான். என்னடா இது, நம்ம டெய்லி சாப்பிட்ற மாங்கனி மரத்துல இன்னைக்கு இல்லையே, இதை யாரோ பறிச்சுட்டு திருடிட்டு போயிட்டு இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டாரு. இந்த விஷயம்லாம் அவருக்கு தெரியல. யாரோ வந்து மாங்காயை திருடிட்டு போயிட்டாங்க நம்ம சாப்பிட்ற பழத்தை அப்படின்னுட்டு நினைச்சுக்கிட்டு அவர் வந்து ஒரு சாபம் விடுறாரு. இந்த பழத்தை திருநவங்களுடைய மூக்கும் மார்பும் இல்லாமல் போகட்டும் அப்படின்னு அவரு சாபம் விட்டார். இந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க, வீட்டுல இருந்திருக்கிறாங்க இல்லையா, இந்த பசங்க மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு விளையாடிட்டு இருந்துச்சு இல்லையா. திடீர்னு அந்த பசங்க வந்து ஒரு விகாரமா ஆயிடுச்சான். மூக்கும் மார்பும் இல்லைன்னா அந்த குழந்தைங்க எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. விகாரமா ஆயிட்டோம்னா இந்த அம்மாவுக்கு வந்து ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியலையா. என்னதுடா இது இந்த மாதிரி ஆயிடுச்சு, பசங்க நல்லா தானே விளையாடிட்டு இருந்தாங்க, என்ன ஏதுன்னு பார்க்கும்போது கடைசியில வந்து அந்த அம்மா இவரு சாபம் விட்ட கதை தெரிஞ்சிச்சான். தெரிஞ்சிட்டு இந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க, அவருடைய ஆசிரமத்துக்கு போய், ஐயா இந்த கனி வந்து நானா பிக்கல, அது எப்படிதான் வந்து என் குடத்துல வந்துச்சுன்னு தெரியாது, என் குழந்தைங்க சாப்பிட்டாங்க, இந்த மாதிரி ஆயிட்டாங்க, அவங்களுக்கு சாபம் விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னால் அது முடியவே முடியாது அப்படின்னுட்டு அந்த முனிவர் சொல்லிட்டாராம். சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சான். எந்த தாய்க்குமே கோபம் வரதானே செய்யும். இதுல வந்து இந்த தாயினுடைய தப்பும் கிடையாது, அந்த குழந்தைங்களுடைய தப்பும் கிடையாது. இது இறைவன் வந்து ஏதோ அவர் விளையாட்டுல நடந்த தவறு. என்ன பண்ணாங்க, இந்த அம்மாவுக்கு அதிகமான கோபம் வந்த உடனே அந்த அம்மா வந்து மண்ணை வாரி சாபம் விட்டாங்களாம். இந்த ஊர் இந்த மண்ணோடவே மூழ்கட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் விட்ட உடனே அந்த அம்மா வந்து அந்த ஊர் வந்து அப்படியே மண்ணோட மூழ்கிடுச்சான். அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, பத்தினி சாபம் விட்டா பலிக்கும், பச்சை மரம் கூட வந்து பட்டு போகும் அப்படின்ட்டுலாம் அந்த காலத்துல சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சில கதைகள் எல்லாம் நடந்திருக்குது. கண்ணகி வந்து சாபம் விடும்போது அந்த சாபம் நடந்துச்சு இல்லையா, அதே மாதிரி இந்த அம்மா சாபமும் வந்து நடந்துச்சாம். அந்த இதுவே வந்து ஊரே வந்து மண்ணுக்குள்ள மூழ்கிடுச்சான். மூழ்கிட்ட உடனே என்ன பண்ணி இருக்கிறாரு, ஒரு ராஜா அந்த பக்கமா வந்திருக்கிறார். வந்துட்டு இளைப்பாறு இருக்கிறார். அமைச்சரோட வந்து ஒரு இடத்துல இளைப்பாரி இருக்கிறார். இளைப்பாறிட்டு இருக்கும் பொழுது அந்த அமைச்சர் என்ன பண்ணிருக்கிறாரு, சும்மா அந்த மண்ணுல விளையாடிட்டு இருக்கிறார். மண்ணை தோண்டிட்டு இருக்கும் பொழுது அது உள்ள இருந்து ஒரு கலசம் வந்து வெளிப்பட்டுச்சான். உடனே ராஜா கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து இந்த இதுல வந்து ஒரு கலசம் வந்திருக்குது ராஜா அப்படின்னுட்டு சொன்ன உடனே ராஜா வந்து அதை தோன்றதுக்கு உத்தரவிட்டு இருக்கிறார். அதை தோண்டும் பொழுது அது உள்ள வந்து ஒரு அழகான ஒரு நகரமும் கோவிலும் இருந்ததை பார்த்தார். பார்த்துட்டு சரி இந்த கோவிலை திறக்கலாம் அப்படின்னுட்டு பார்த்தா அவரால் அந்த கோவிலை திறக்கவே முடியலையா. சரி அன்னைக்கெல்லாம் முடியலன்னுட்டு அவரு படுத்து உறங்கிட்டார். படுத்து உறங்கிட்ட உடனே அவருடைய கனவுல எம்பெருமான் ஈசன் தோன்றினார். எம்பெருமான் ஈசன் தோன்றி என்ன சொன்னாரு, என்னுடைய அடியார்கள் நால்வர் வருவார்கள், அவர்களிடம் சொல்லி இந்த கதவை திறக்க சொல் அப்படின்னுட்டு சொல்லிட்டாரு. அவங்கள பார்க்கும் பொழுது அவர்கள் தோற்றத்தை கண்டு அவர்களை நீ எடை போடாதே, அவர்கள் இந்த கோவிலை திறப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரு மறைஞ்சிட்டாராம். உடனே வந்து மறுநாளும் அவர் பார்க்கும் பொழுது எம்பெருமான் ஈசன் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, 4 பேர் வருவாங்க அப்படின்னுட்டு பார்த்துட்டு இருக்கும்போது 4 சிவன் அடியார்கள் வந்துட்டு இருக்கிறாங்களாம். வந்துட்டு இருக்கும்போது அடியார்கள் கிட்ட இந்த கோவிலை திறங்க அப்படின்னுட்டு அந்த ராஜா சொல்லும் பொழுது 2 அடியார்கள் அப்படியே அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போயிட்டு இருக்கிறாங்களாம். ஒரு 2 அடியார்கள் என்ன பண்ணி இருக்கிறாங்கன்னா அந்த பூட்டை திறக்கிறதுக்காக வேண்டி, இறைவா அன்று கொடுத்த சாவியை இன்று கொடு அப்படின்னு சொல்லி ஈசனிடம் அவர்கள் கேட்டார்களாம். கேட்கும்போது அவர்கள் கையில வந்து சாவி கொத்து விழுந்துச்சு. அப்புறமா அந்த கோவிலை திறந்தார்கள். அந்த கோவிலை திறந்த உடனே ராஜாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சாம். அப்பாடா, இந்த அடியார்கள் வந்து இந்த கோவிலை திறந்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியார்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவரு ஆசைப்பட்டாராம். அவர் அந்த ராஜா கேட்கிறாராம் அந்த அடியார்கள் கிட்ட, உங்களுக்கு சம்பளம் வேணுமா உம்பளம் வேணுமா அப்படின்ட்டு கேட்கிறாங்களாம். அதற்கு அவர்கள் உம்பளம் வேண்டும் அப்படின்னுட்டு சொன்னாங்களாம். உம்பளம் வேணும் சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு 7 கிராமங்களை அவங்களுக்கு அவரு கொடுத்தாராம். அவர்கள் அதை வச்சுக்கிட்டு அவங்க இருந்தாங்களாம். அப்படி வந்த கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில்ல விசேஷங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ராமருக்கு உண்டான பிரம்மஹத்தி தோஷம் இந்த கோவில்ல தான் நீங்கியது அப்படின்னுட்டு சொல்றாங்க. பித்ரு தோஷம் நீங்கும், திருமணமாகாத அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும், நம் நினைத்த காரியம் எல்லாமே செயல்படும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கோவிலாக இந்த கோவில் திகழ்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.